Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு வெஜ் மோமோஸ் தான் எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து எல்லாமே கிரேட்டட் பண்ணி வச்சுருக்கேன். கேபேஜு, கேரட்டு, கார்லிக்கு, ஆனியன், வந்து கொரைண்டர் லீஃப் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக நம்ம வந்து ஆயில் விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கார்லிக் ஆட் பண்ணிக்கிறேன். கார்லிக்கை நல்லா நமக்கு வதக்கினதுமே நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கினா மட்டும் போதும். நல்லா நம்ம கலரி விட்டுக்கோங்க. இந்த சாப்பிங் மிஷின் இருக்கும், அதில் போட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் கேரட் போட்டுக்கிறேன். நல்லா கேரட்டை வணக்கி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போனதுமே நம்ம கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா கூட நமக்கு ஈஸியாக வந்துட்டு நமக்கு ஒரு மாதிரி இந்த வதக்கிற பதத்துக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நான் momosschutney ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஒரு எட்டு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, அவ்வளோதான். இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுக்கணும். நான் கோஸை ஆட் பண்ணி கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதில் வினிகர்லாம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். உப்பு, மிளகு பொடி, இது மூணு போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம மைதா மாவு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்ததை நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கணும். ஈவனாக வரணும்னா நம்ம இந்த மாதிரி சைஸிங் பண்ணால் தான் ஈவனாக வரும். அப்படி இல்லைன்னா அன்ஈவனாக தான் வரும். இது வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சென்டரில் நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்கணும். ஸ்டஃபிங்கோட ஃபோல்டிங் மெத்தடே கொஞ்சம் ட்ரிக்காக நல்லா தான் இருக்கும். எனக்கு அதை இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு தெரில. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் இன்டர்லாக் பண்ணி மறுபடியும் அதை ஜாயின் பண்ணி மறுபடியும் இன்டர்லாக் பண்ணால் நம்ம கடையில் விற்கிற அதே ஷேப்ஸ்லேயே மோமோஸ் வந்துடும். நான் உங்களுக்கு சரியாக சொல்லி தந்திருக்கேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதில் சரியாக எனக்கு நெக்ஸ்ட்டு டைமில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா சொல்லித்தரேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி இன்டர்லாக் பண்ண பண்ணிங்கன்னா நமக்கு கடையில் விற்கிற மோமோஸ் ஷேப்புக்கே வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதை வச்சு யாராவது ஈஸியாக ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஈஸியாக மோமோஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெளியெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஃபைவ் மோமோஸ் நைன்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரைடு மோமோஸு நைன்ட்டி, ஸ்டீம்டுனா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நமக்கு இது நல்லா குக் ஆயிடுச்சு. இதை நம்ம கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். இது ஆறுனதும் நம்ம கிரைண்ட் பண்ணால் போதும். நமக்கு இந்த தொலி இருக்கும், கேபேஜோட மேல் தொலிலாம் எடுத்து அதை நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு அது மேலே நம்ம மோமோஸ் வச்சோன்னா அது ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்ஸு. இட்லி துணி வச்சா கூட நமக்கு ஒட்ட தான் செய்யும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்டெப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மோமோஸ் கூட ஒட்டாமல் பிரேக் ஆகாமல் நமக்கு கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி கிடைச்சிருந்தனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் இதை. நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரிக்காக இருக்கும்.
இந்த இப்போ வந்துட்டு நான் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சா கூட ஒட்டிக்குன்றதுக்காக நான் அந்த கேபேஜில் ரெண்டு ரெண்டு வச்சு வைக்கிறேன், ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் இதை நம்ம நல்லா ஸ்டீம் பண்ணால் போதும். ஸ்டீமர் இருந்தால் கூட ஸ்டீம் பண்ணுங்கள். இட்லி பாத்திரத்தில் தான் நான் இன்றைக்கி ஸ்டீம் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நமக்கு ஓரளவு நல்லா கிளாஸியாக இருந்தது. மைதாவில் பண்ணால் தான் நமக்கு அந்த கிளாஸி லுக் கிடைக்கும். கோதுமை மாவில் பண்ணாலாம் கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு பேனில் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சுகர், கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா வீட்லேயே ஒரு ஹோம்மேட் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இனிமேல் வரதெல்லாம் வின்டர் சீசன். இது ஒரு நல்ல ஒரு ஸ்நாக் ரெசிபி, டின்னர் ரெசிபி கூட நம்ம குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கனால நம்ம ஹெல்த்தி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்டர் சீசனில் ஒரு சூப்பரான சூடான செஞ்ச உடனே காலியாயிரும். அந்த அளவுக்கு இது ஒரு டேஸ்டியான ஒரு மோமோஸ் ரெசிபி. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா கிளாஸியாக இருந்துச்சு. எனக்கு சாப்பிட சாப்பிட ஸ்டஃபிங்கே இல்லாத மோமோஸ்லாம் பண்ணேன். இன்னுமே அது பேர் வந்து டெனி மோமோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் இதை விட சூப்பராக அல்டிமேட்டாக இருந்தது. வெறும் அந்த சட்னி, அந்த வெறும் ஸ்டஃப் இல்லாத மோமோஸ் சாப்பிட்டேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு நான் இப்படி பாதியாக கட் பண்ணி இதில் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.